மாமன்னன் பூலித்தேவனுடைய இந்த 310வது இந்த பிறந்தநாள் விழா சீரோடு சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மாமன்னன் பூலித்தேவன் அவர்களுக்கு சிலை வைக்க சொல்லி 15-20 காலம் போராடி தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இந்த அரசும் சரி, இங்க இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களும் சரி, எந்தவித செவிசாய்க்கவும் மாட்டாங்க. அதனால வரும் காலங்களில் அந்த சிலையை நம்மளே நிறுவதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை நாம் செய்ய வேண்டும். இரண்டாவதாக இந்த தமிழக அரசுக்கு ஒன்றை சொல்கிறேன், ஆணவ கொலை தடுப்பு சட்டத்தை இயற்றக்கூடாது. அதாவது சமூக நீதி, சமத்துவ நீதி, சமூக நீதிங்கிறான், சமத்துவ நீதிங்கிறான். அப்ப சமூக நீதினா என்ன, சமத்துவ நீதினா என்ன? சமத்துவ நீதினா எல்லாரும் சமமா இருக்கதா சமத்துவ நீதி. ஒரு சமூகத்துக்கு மட்டும் எல்லா சலுகையும் கொடுக்கு இந்த திமுக அரசு. ஜாதி ஆணவ படுகொலையை அந்த சட்டத்தை தமிழக அரசு நிறைவேற்றினால் இந்த முக்குலத்து சமுதாயம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த பிற்படுத்தப்பட்ட சமுதாய மக்கள் சேர்ந்து கண்டிப்பாக இந்த ஆட்சியை அகற்றுவதற்கான அனைத்து முயற்சிகளையும் செய்வோம். ஜாதி ஆணவ படுகொலை சட்டத்தை தமிழக அரசு ஏற்றக்கூடாது. இதுல எல்லா சமூகமும் பாதிக்கப்பட்டிருக்கு. தேவமார் சமுதாயத்தில் உள்ளவன் குரல் கொடுக்காம மற்ற சமுதாயத்து மக்கள் சங்கடப்பட்டுக்கிட்டு வெளியே சொல்லாம அமைதியா இருக்கான். தமிழ்நாடு முழுவதும் எவ்வளவு கட்ட பஞ்சாயத்து நடந்திருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? தமிழகம் முழுக்க கட்ட பஞ்சாயத்து நடத்தி காதல் திருமணம், சாதி மறுப்பு திருமணம் சொல்லி பிள்ளைகளை கூட்டிட்டு போய் அந்த பிள்ளைகளை சீரழிச்சு பெரிய ஒரு கேவலத்துக்கு உள்ளாக்கி அந்த குடும்பமே ஊரை விட்டு போக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. ஜாதி மறுப்பு திருமணத்தை தமிழக முதல்வர் அந்த சட்டத்தை எந்த சூழ்நிலையிலும் நிறைவேற்றக்கூடாது. அவ அவ ஒரு காக்கா தான் குஞ்சிக்கு ஒரு பிரச்சனைனா கூட அந்த காக்கா கோழியோ குஞ்சோ ஏதோ காக்கா தூக்கும் போது அந்த குஞ்சியை பாதுகாக்கு, பெத்தவன் பிள்ளைய பாதுகாக்கத்தான் செய்வான். மீறினா நீங்க எந்த சட்டம் போட்டாலும் சரி, எந்த சட்டம் போட்டாலும் சரி, எங்களுடைய வரலாறு எடுத்துப்படி. பேருக்கு பின்னாடி பாண்டியர்கள் போடுற பாண்டியர்கள் அல்ல நாங்கள். நீ எங்களுடைய வரலாறு எடுத்துப்படி. உனக்கு வரலாறு தெரியலனா எங்க போய் பார்க்கணும்? பிரிட்டிஷுடைய நூலகத்துல லைப்ரரியில போய் பாரு, அங்க இருக்கு பாண்டியாசனா யாரு, மறவர்னா யாரு, முக்குலத்தோர்னா யாருன்னு அங்க இருக்கு. நீ அங்க போய் படிக்கணும். ஒன்றை மட்டும் சொல்லிக் கொள்கிறேன், தமிழக முதல்வர்கள் ஆணவ தடுப்பு சட்டத்தை, அந்த சட்டத்தை எந்த சூழ்நிலையிலும் நிறைவேற்றக்கூடாது. எல்லா சமூக மக்களும் பாதிக்கப்படுறாங்க. உங்களுக்கு இந்த மக்களுடைய ஓட்டு தேவை என்று சொன்னால் அந்த சட்டத்தை நீங்கள் நிறைவேற்றக்கூடாது. மறுபடியும் மீண்டும் ஒன்றை சொல்லிக் கொள்கிறேன், உங்க ஊர் பொதுமக்களுக்கு நான் உங்களுக்கு மட்டும் ஒண்ணு சொல்றேன்.
நீங்க உங்களை நான் கூப்பிட்டு பேசன்னு பார்த்து அது நடக்காத காரியம். இந்த ஊர்ல இதுக்கு முன்னாடி சில தகாத சம்பவங்கள் நடந்தது உண்மைதான். ஆனால் இன்றைக்கு ஊர் அமைதியா இருக்கு. நீங்க ரெண்டு பேரும் ரெண்டு சமுதாய ரெண்டு குரூப்பா இருக்கீங்க. இந்த ரெண்டு குரூப்பும் நீங்க கோர்ட்ல சமாதானமா போங்க. உங்க நன்மைக்கு நான் சொல்றேன். நீதிமன்றத்தில் நீங்கள் அந்த வறண்டாவில் படுத்துக் கொண்டிருக்கும் போது என் நெஞ்சு கொதிக்கு. உங்ககிட்ட ஒன்னே சொல்றேன், சமாதானமா போய் விடுங்க, உங்களுக்கு நல்ல நேரம். நீ சமாதானமா போட்டா ஒருத்தன் 7 வருஷம் உள்ள போவ, ஒருத்தன் லைஃப் பூரா உள்ள போவ, ரெண்டு பேருக்கும் தண்டனை ஆயிரும். சமாதானமா போங்க, உங்க பிள்ளைகளை படிக்க வைங்க. உங்களை ஒன்னே ஒன்று சொல்றேன், இந்த இடத்துல நான் நிக்கேன். 1999ல இருந்து இந்த இடத்துக்கு வந்துகிட்டு இருக்கேன். என்னை யாரும் டச் பண்ண முடியாது. அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? நான் ஒழுக்கமாகவும் நேர்மையாக இருந்திருக்கேன். இன்னைக்கு ஒரு வழக்கறிஞர் ஆயிருக்கேன். என்னுடைய வழக்கறிஞர் படிப்பு என்னை உயர்த்திருக்கு. இன்னைக்கு உங்க முன்னால நின்று என் நெஞ்ச நிமித்தி பேசிக்கிட்டு இருக்கேன். நீங்க உங்க பிள்ளைகளை படிக்க வைங்க. எவன் பின்னாலையும் போகாதங்க. சாதி பின்னால போய் சாதி கலவரத்துக்கு போகாதங்க. நல்லா படிங்க. உன் குடும்பத்துல நீ கவர்மெண்ட் வேலைக்கு போனா மட்டும்தான் உன் குடும்பத்தை தன்னிறைவுபடுத்த முடியும். என்னால ஒரு நாள் உனக்கு உதவி செய்ய முடியும். ஆனால் நீ ஒவ்வொருத்தரும் வேலைக்கு போனா மட்டும்தான் உன் குடும்பம் உயரும். அதனால எவன் பின்னாலையும் போய் சாதி கலவரம் மத கலவரத்தில் ஈடுபடாத. நல்லா சம்பாதி. உனக்கு பிரச்சனை நான் வருவேன். எவன் வாரானா இல்லையோ நான் வருவேன். 99 ஆரம்பிச்ச பயணம் பார்த்துக்கோ. இன்றைக்கு 23 வருஷமா வந்துகிட்டு இருக்கேன். ஆகவே உடனே நீங்க வந்து நல்லா படிங்க. எவன் பின்னாலையும் போவாங்க, சாதி கலவரத்தில் ஈடுபடாங்க. நிறைய நம்ம சமுதாயத்து இளைஞர்கள் மீது பூரா கஞ்சா கேஸ். காவல்துறை அதிகாரிகள் என்னை கூப்பிட்டு உங்க சமுதாயத்துக்காரங்க பூரா இப்படி செய்தாங்க, நீங்க கூப்பிட்டு சொல்லுங்க, பொதுமக்கள் பேசுங்கன்னு சொல்றாங்க. நீங்க வந்து தெளிவா இருக்கணும். நம்ம தாத்தா பூலித்தேவன் அவர்கள் வந்து எவ்வளவு வீரமா வாழ்ந்தாரு. இந்த மண்ணுக்கு எடுத்துக்காட்ட வாழ்ந்துட்டு போயிருக்காரு. நீ கஞ்சாவை போட்டேன்னா உன்னை எதிரியா தள்ளிடுவான், இல்ல அடிச்சிருவான். நீ இந்த சூழ்நிலைக்கே நீ போகாத. தேவமாறனா இப்படித்தான் இருப்பான் அப்படிங்கிற நிலைமையை மாற்றணும். ரெண்டு அதிகாரம் முக்கியம். ஒன்னு அரசியல் அதிகாரம், இன்னொன்னு படிப்புல, இன்னொன்னு படிப்பு அதிகாரம். இந்த ரெண்டு அதிகாரத்தையும் நீ கையில எடுத்தா மட்டும்தான் நீ சாதிக்க முடியும். நான் ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி கடமைப்பட்டிருக்கேன். இந்த ஊர் மக்கள் நீங்க எந்த விஷயத்துக்காக நான் வரல, ஒரே விஷயம் தான். அந்த கோர்ட்டில் நடக்க கேஸ்ல நீங்க சமாதானம் ஆயிருங்க, அது உங்களுக்கு நல்லது. நீங்க சமாதானம் ஆகலைன்னா ரெண்டு பேரும் ஜெயிலுக்கு போக தயாரா இருங்க. அதாம்மா என்னோட என் பேச்சை கேட்டா கேளுங்க, கேட்கலன்னா அதோட முடிச்சுக்குவாங்க. நன்றி, வணக்கம்.